உறவுகள் யாவருக்கும் வணக்கம். இப்போ வந்து முதலமைச்சரின் தனிப்பிரிவுக்கு நம்ம எப்படி மனு அனுப்புறது அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஏற்கனவே அதுக்கு எப்படி நம்ம வந்து கணக்கு துவங்குறது, உள்ளே போகிறதுக்கு எப்படி ஐடி ஓப்பன் பண்ணுறது அப்படின்னு சொல்லி என்னோடய யூடியூப் பக்கத்தில் வந்து நான் வெளியிட்டிருக்கிறேன். அதை பார்க்காத நண்பர்கள் பார்த்து அதில் ஐடி க்ரியேட் பண்ணிக்கிறேங்க. இப்போ எப்படி நம்ம மனு அனுப்பி நம்மளோட கோரிக்கைகளை முதல்வர்கிட்ட நம்ம தெரிவிக்கிறது அப்படின்னு குறித்து தான் இந்த விளக்கத்தை இந்த காணொலியில் போட்டிருக்கிறேன். எந்த ஒரு சுய நோக்கமோ இல்லை வேறு எந்த ஒரு லாபத்திற்காண்டியோ இந்த காரியத்தை செய்யலை, காணொலி வெளியிடலை. எல்லாம் அந்த சமூக மக்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும், விழிப்புணர்வு அடையணும், சேவைகளை பெற்றுக்கொள்ளணும் அப்படிங்கிற ஒரே நோக்கம்தான். மற்றபடி இதில் எந்த உள்நோக்கமும் கிடையாது. தொடர்ந்து ஆதரவு தர்றீங்க, மென்மேலும் ஆதரவு தாங்க. நன்றி. சரி வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். கூகுள் ஓப்பன் பண்ணிக்கிறேங்க. கூகுளில் போய் cmcell அப்படின்னு சொல்லி டைப் பண்ணுங்கள். cmcell type பண்ணிட்டு கிளிக் பண்ணுங்கள். ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். cmcell கீழே இருக்குது பார்த்தீங்களா, அந்த cmcell click பண்ணுங்கள். இந்த மாதிரி டேப் ஓப்பன் ஆயிரும். ஓப்பன் ஆனதுக்கப்புறம் இதில் வந்து தமிழில் நீங்கள் கொடுக்கணும்னு நினச்சாலும் தமிழில் கொடுத்துக்கலாம். தமிழ் படிவம் அப்படின்னா இங்கே பாருங்கள், தமிழில் மாறிடும் எல்லாமே. இதில் போய் முதலமைச்சர் பதிவு அப்படின்னு போங்க. அப்படின்னு போயிட்டு இதில் உங்களுடைய ஏற்கனவே நம்ம ஐடி க்ரியேட் பண்ணியிருந்தோம்ல, அந்த ஐடி இதில் உங்களோட மெயில் ஐடி கொடுங்க. மெயில் ஐடி கொடுத்துட்டு கீழே உங்களுக்கு ஏற்கனவே ஐடி க்ரியேட் பண்ணும்போது ஒரு பாஸ்வேர்டு ஒன்று கொடுத்துருப்பாங்க இல்லையா, அதை இதில் கொடுத்துருங்க. உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு டேப் வந்து ஓப்பன் ஆகும். அதில் பார்த்தீங்கன்னா முகப்பக்கம், முதலமைச்சரின் தனிப்பிரிவு, கோரிக்கை பதிவு, கோரிக்கை நிலவரம், உங்கள் கருத்து, தொடர்புகளில் வெளியேறு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க இல்லையா. இதில் வந்து நம்ம கோரிக்கை பதிவுக்கு தான் நம்ம போகணும், மனு போடுறாந்தா. அதில் போயிட்டோம்னா பாருங்கள், நம்மளோட அட்ரஸ்ஸு, நம்மளோட டீட்டெயில்ஸு எல்லாமே இதில் மேலே வந்துடும். நம்ம யார், நம்மளோட அப்பா பேர் என்ன, எல்லா டீட்டெயில்ஸுமே மேலே கொடுத்துருக்குறாங்களே, அட்ரஸ் எல்லாம் க்ளீனாக கொடுத்துருப்பாங்க. எல்லாமே நம்ம ஏற்கனவே நம்ம பதிஞ்சது தான். நம்மளோட இமெயில் ஐடி கூட நம்ம பதிஞ்சிருப்பாங்க. இதில் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு போட்டிங்கன்னா, அந்த தேர்வு செய்க அப்படிங்கிற அந்த பாக்ஸை நம்ம கிளிக் பண்ணணும். நம்ம எதுக்காக நம்ம வந்து மனு அனுப்ப போகிறோம் அப்படின்னு சொல்லி இந்த 21 விதமான இதில் சேவைகள் போட்டிருக்கிறாங்க. பட்டா உரிமம், விருதுகள், அடிப்படை வசதிகள், முதலமைச்சரின் நிவாரண நிதி, தீ விபத்துக்கு பின்பான புகார்கள், வேலைவாய்ப்பு, நிதி உதவி, வெள்ள நிவாரண உதவி, பொதுவானவை, குடியிருப்பு, நில சம்பந்தப்பட்டவை, இதர வகை, இதர ஓய்வூதியம், காவல்துறை, விதிமுறைப்படி புலம்பெயர்ந்தோர், பணி சம்பந்தப்பட்டவை, அரசு ஊதியம், சமூக அநீதி, சிறப்பு உதவி திட்டங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இதில் இத்தனை வகை இருக்குது. நீங்கள் வந்து எந்த வகையை சேர்ந்து வேலைவாய்ப்புனா வேலைவாய்ப்பு கிளிக் பண்ணலாம். இல்லை ஏதாச்சும் உங்கள் ஏரியாவில் பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனையை தீர்த்து வைக்கணும் அப்படின்னா வந்து <clears throat> complaint கொடுக்கலாம், அதான் புகார் கொடுக்கலாம். அடிப்படை வசதிகள், நம்ம ஊருக்கு ஒரு அடிப்படை வசதி தேவை, நீங்கள் ஒரு சமூக ஆர்வலராக இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு எது தேவையோ அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். நான் அடிப்படை வசதின்னு கிளிக் பண்ணியிருக்கிறேன். இந்த கீழே கோரிக்கை அப்படின்னு சொல்லி <clears throat> எழுதுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு 150 எழுத்துக்கள் மீதமுள்ள அப்படின்னு போட்டிருக்கா. அதில் தான் நம்மளோட இதை அனுப்பணும். நம்ம கண்டிப்பாக நம்ம மனுவை வந்து அதில் அனுப்பணும். இதில் இன்னொரு ஒரு எளிய முறை உங்களுக்கு சொல்கிறேன். இதில் வந்து நீங்கள் வந்து டைப் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கு வந்து என்ன சொல்கிறது, கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கும். அதே சமயத்தில் நீங்கள் வேறு எதெல்லாம் டைப் பண்ணி அதை உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கும்போது இல்லை ஒரு வாட்ஸ்அப்பில் டைப் பண்ணி அதை வந்து அப்படியே காப்பி பேஸ்ட் எடுத்து வந்து இதில் வச்சு நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் காப்பி பேஸ்ட்டு கொடுத்தீங்கன்னாவே உங்களுக்கு வந்து மனு சூப்பராக அதில் எழுதுறதுக்கு. என்னென்னா இதில் கொஞ்சம் முன்ன பின்ன எழுதும்போது கொஞ்சம் பழக்கம் இல்லாதவங்க, சின்ன பாக்ஸாக இருக்கு இல்லையா, அதனால் பழக்கம் இல்லாமல் எழுதும்போது கொஞ்சம் இதாக இருக்கும், பிரச்சனையாக இருக்கும். மற்றபடி ஒன்றும் இல்லை. இப்போ நீங்கள் அந்த எங்கேருந்து மனு அனுப்புகிறீங்களோ அந்த இடத்துலேருந்து இப்போ தேவை அப்படின்னு சொன்னால் அங்கிட்டு பின்னாடி ஆமுன்னு இருக்கு இல்லையா, அதை நம்ம கிளிக் பண்ணணும். நம்ம இடத்துலேருந்து நம்ம அனுப்புகிறோம், அதாவது நம்மளுக்கு தேவையானவைகளை பெறுற இடம் நம்ம ஊர் தான் அப்படின்னு சொன்னால் அங்கேருந்து அனுப்பணும். இல்லை இப்போ உங்கள் ஊர்லேருந்து கிட்டத்தட்ட வேறு இங்கேருந்து இப்போ நீங்கள் குறிப்பிட்டு நான் ஒன்று ஒரு சொல்கிறேனே, நான் தேவக்கோட்டை, இப்போ தேவக்கோட்டையில் இருந்து நான் எனக்கு மனு அனுப்பணுன்னா நான் இங்கேருந்த தேவைகளை நான் பெற்றுக்கொள்கிறேன் ஆம் அப்படின்னு சொல்லி கிளிக் பண்ணணும். இல்லை நான் தேவக்கோட்டையில் இல்லை வேறு காரைக்குடியில் இருக்கிற ஒருத்தருக்கு வந்து நான் மனு அனுப்புகிறேன் அப்படின்னு சொன்னால் இந்த இடத்த வந்து நம்ம இந்த இடம் இல்லை, நாம் இல்லை அப்படின்னு சொல்லி அதை கிளிக் பண்ணணும். மேலே குறிப்பிட்டுள்ள தொடர்பு முகவரியும் பாதிக்கப்பட்ட இடத்தின் முகவரியும் ஒன்றா அப்படின்னு கேட்டிருக்காங்க. நம்ம ஆம்னா ஆம் சொல்லணும், இல்லைன்னா இல்லை. இது ரெண்டும் ரொம்ப முக்கியம். இதெல்லாம் கொடுத்துட்டு கீழே இருக்கிற கேப்சாவை நம்ம பதிவு பண்ணிட்டு இங்கே சேமின்னு கீழே கொடுத்துருக்கான். அந்த சேமியை நம்ம கிளிக் பண்ணோம்னா நம்மளுக்கு ஒரு என்ன சொல்கிறது, நம்ம மனுவோட அந்த எண்ணு வந்து கண்டிப்பாக கொடுப்பாங்க. அந்த மனுவோட எண்ணை நம்ம வந்து சேமித்து வச்சுக்கிறோன்னா சேமித்து வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா அந்த கோரிக்கை நிலவரம்னு ஒரு ஆப்ஷன் மேலே கொடுத்துருக்காங்களே, அந்த டேப்பில் மேற்பகுதியில் கோரிக்கை பதிவு பக்கத்து அதில் போனீங்கன்னா நீங்கள் மனு அனுப்பின அந்த டீட்டெயில்ஸு நீங்கள் அந்த என்ன இதில் கிளிக் கொடுத்த கீழே வந்துடும். இதில் அந்த மனுவோட எண்ணை நீங்கள் கொடுத்து பாதுகாப்பு குறியீடு கீழே கொடுத்தீங்கன்னா உங்களோட மனுவோட ஸ்டேட்டஸை நீங்கள் பார்த்துக்கலாம். அதான் மனு இப்போ யார்கிட்ட யார் அனுப்பியிருக்கு, எந்த இப்போ முதலமைச்சர்கிட்ட தான் இருக்கா, முதலமைச்சர் வந்து கலெக்டருக்கு ஃபார்வர்ட் பண்ணிட்டாரா, நம்ம வட்டத்துக்கு ஃபார்வர்ட் பண்ணிட்டாங்களா அப்படிங்கிற டீட்டெயில்ஸை நீங்கள் இதில் தெரிஞ்சுக்கலாம். இவ்வளோ தான் சிம்பிள். முதலமைச்சர் தனிப்பிரிவில் மனு அனுப்புறது இவ்வளோ தான் சிம்பிள். இந்த தகவல் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து இந்த மாதிரி சமூக சேவைகள் செய்வதற்கு என்னை ஊக்கப்படுத்துங்க. இது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து அவ்வப்போது என்னுடைய யூடியூப் சேனலிலும் என்னோடய முகநூல் புத்தகத்திலும் நான் வெளியிட்டுக்கிட்டு இருக்கிறேன். நன்றி உறவுகளே.